டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்குள்ளே வந்து போய்க்கலாம். இப்போ டிஎன்பிஎஸ்சின்னு டைப் பண்ணிவிட்டு அதோடய ஹோம் பேஜ் வரும். அதில் ஹால் டிக்கெட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்குவோம். அதில் அறிவிக்கைகள்ன்றது தொட்டோம்னா நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து உள்ளே வரும். அது நம்ம யூசர் நேம், அதாவது அப்ளிகண்ட்டுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து உள்ளே கொடுத்துக்கோங்க. உள்ளே கொடுத்துட்டு இப்போ பாஸ்வேர்டு வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கேப்சாவில் கொடுத்துருக்க கால்குலேஷனை வந்து போட்டுட்டு சமர்ப்பின்றதை கொடுத்துடணும். அது கொடுத்ததுக்கப்புறம் இப்படி ஒரு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நம்மளுடைய ப்ரொஃபைல் இது வந்து ஓப்பன் ஆகும். டவுன்லோடு ஹால் டிக்கெட் அப்படின்றத வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஹால் டிக்கெட் அப்படின்றதுக்குள்ளே போகும். அதில் நம்ம அப்ளிகேஷன் ஐடி அந்த நம்பரை வந்து நம்ம கொடுக்கணும். அப்ளிகேஷன் ஐடி அதை என்ட்ரு பண்ணிட்டு அப்ளிகேஷன் ஐடி வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் வந்து அதில் இருக்கிற மாதிரி கொடுத்துருங்க. டேட்டு, மந்த்து, இயர் வந்து கேட்டிருப்பாங்க. அதில் அதே மாதிரி என்ட்ரு பண்ணிடுங்க. அப்ளிகேஷன் நம்பரும் வந்து மிஸ்மேட்ச்னு வருது. இது ஓகே கொடுத்துட்டு என்ன மிஸ்டேக், அப்ளிகேஷன் நம்பர் எதுவும் மாற்றி கொடுத்துருக்கோமான்றதை செக் பண்ணிவிட்டு ஒரு டைம் கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு டவுன்லோடு அப்படின்றத கொடுங்க. ஹால் டிக்கெட் வந்து இப்படி தான் வரும். இதை ஒரு ஃபோல்டரில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா பிரிண்ட் எடுத்துக்கோங்க. சேவ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தேவைப்படும் போது நம்ம வந்து பிரிண்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்படி தான் ஹால் டிக்கெட் வந்து நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். Thank you viewers.